நாடு முழுவதும் ரம்ஜான் பண்டிகை மிக சிறப்பான முறையில் கோலாகல கொண்டாட்டம். கோவையில் புனித ரமலான் பண்டிகையை முன்னிட்டு தனியார் மண்டபங்கள், பள்ளிவாசல்கள் மற்றும் பல்வேறு ஜமாத்துகளில் அனைத்து இஸ்லாமியர்களும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களுக்கு என பல்வேறு பண்டிகை இருந்தாலும் ரம்ஜான் பண்டிகை மிக முக்கியமான பண்டிகையாக கருதப்படுகிறது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள குர்ரத்துல் ஐன் ஹனபி சுன்னத் ஜமாத்தில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பின்னர் இஸ்லாமிய சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், ஈதுல் பித்ர் என்பது ஏழ்மை மக்களுக்கு அவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என்று பொருள். அந்த பொருளுக்கு ஏற்ப அனைவரும் பித்ரு சதக்கா வழங்கிய பின்பு பள்ளிவாசலுக்கு சென்று இறைவனை புகழ்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். மேலும் ரமலான் மாதத்தில் 30 நாட்களும் இறைவனுக்கு பயந்து மிகவும் கட்டுப்பாட்டுடன் வாழ்வதைப் போல் வருடம் முழுவதும் வாழ வேண்டும் என்பதற்காகவே நாம் ரமலானை கொண்டாடுகிறோம். நாம் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் வகையில் அனைவருடனும் இணக்கத்தோடு வாழ வேண்டும். நாம் எப்படி நிம்மதியாக வாழ்கிறோமோ அதே போல பாலஸ்தீன மக்களும் நிம்மதியாக வாழ உங்களது தொழுகையில் சேர்த்து வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதில் தலைவர் ஹாஜி சி கிதர் முகமது, செயலாளர் ஹாஜி AR Noordeen, Muthavalli Haji Mohammed Ibrahim, Haji G Sheikh Alauddin மற்றும் மேலாளர் ஹாஜி அப்துல் காபூர், ஆடிட்டர் ஹாஜி ஜே ராபிதீன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், இஸ்லாமியர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். இருளகற்றும் ஒளிக்கதிராய் திருமறையை புவிக்களித்த ஒப்பில்லா இறைவனுக்கே புகழனைத்தும். கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் குர்ரத்துலைன் ஹனபி சுன்னத் ஜமாத்தின் சார்பாக, நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் புனித ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த நல்வாழ்த்துக்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மட்டுமல்லாமல் நமது சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் நாங்கள் இந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறோம். இந்த ரம்ஜான் நமக்கு உணர்த்தும் பாடம் என்ன? இந்த ரம்ஜான் வருடா வருடம் வருகிறது, போகிறது. நாமும் வருடா வருடம் ரம்ஜானை சந்திக்கிறோம், இந்த ரமலான் மாதத்தில் சந்திக்கிறோம். அதை தொடர்ந்து அதில் செய்ய வேண்டிய நற்காரியங்களை செய்து வருகிறோம். ஆனால் அந்த ரமலானுடைய மாதத்தில் 30 நாட்களில் எவ்வளவு கட்டுப்பாட்டுடனும் பயபக்தியுடனும் இருக்கின்றோமோ அதுபோன்றுள்ள நிலைப்பாட்டை நமது இஸ்லாமிய மக்கள் அந்த வருடம் முழுவதும் அந்த நிலைப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு ஆசை. அதுபோல நடப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. மேலும் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நிலைப்பாட்டில் இருக்கும் நாம் சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அனைவரோடும் கடைசி வரை எந்த ஒரு இணக்கமும் இல்லாமல், எந்த ஒரு பிணக்கமும் இல்லாமல் இணக்கத்தோடு அவர்களோடு கடைசி நிமிடம் வரையும் நாம் இருக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. அதையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. குறிப்பாக நாம் அனைவரும், இஸ்லாமிய மக்கள் அனைவரும் துவா செய்ய வேண்டியது என்னவென்றால், நமது குத்துபாவின் போது, நமது உரையின் போது நமது பள்ளிவாசல் இமாம் அவர்கள் கூறியதைப் போல அந்த பாலஸ்தீனிய மக்களுக்கு நாம் எப்படி நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதுபோல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அந்த போரினால் ஏற்பட்டிருக்கும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து அவர்கள் நாம் எப்படி சுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எந்த உணவுக்கோ உடைக்கோ இருப்பிடத்திற்கோ பஞ்சமில்லாமல் இருக்கிறோமோ அதுபோலுள்ள ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு வெகு விரைவில் தந்தருள் புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் நாம் இறைஞ்சி கேட்பதோடு நாமும் அதற்காக துவா செய்து அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்வோம். மீண்டும் ஒருமுறை இந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் சகோதர சமுதாய மக்களுக்கும் கூறிக்கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.